ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மார்க்கெட்ல இருக்கக்கூடிய சானிட்டரி நாப்கின்ஸை நான் இத்தனை வருஷமா யூஸ் பண்ணி வந்துட்டு இருந்ததால எனக்கு நடந்த ஒரு சில ப்ராப்ளம்ஸையும், அது மட்டும் இல்லாம செயற்கை கருத்தரித்தல் மருத்துவமனையில நான் சந்திச்ச சில ப்ராப்ளம்ஸையும் தான் இந்த வீடியோல உங்க கூட ஷேர் பண்ண போறேன். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு 2016ல மேரேஜ் ஆச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். மேரேஜ் ஆகி 3 மாசம் ரெகுலர் பீரியட்ஸே ஆகல. நார்மலா மேரேஜ் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் பேபி டெஸ்ட் பண்ணுவோம். அப்படி போய் மகப்பேறு மருத்துவமனையில டெஸ்ட் பண்ணப்ப பாசிட்டிவ் ரிசல்ட்டும் கிடையாது, பேபி ஃபார்ம் ஆகல. அந்த டெஸ்டோட ரிசல்ட்ல டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, கர்ப்பப்பையில நீர்க்கட்டி இருக்கிறதா சொன்னாங்க. 3வது மாசத்துலயே நீர்க்கட்டிக்கான ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட 6 மாசம் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டோம். அந்த 6 மாசம் கழிச்சும் நீர்க்கட்டியில எங்களுக்கு எந்த முன்னேற்றமும் கிடையாது.
அடுத்து இன்னொரு மகப்பேறு மருத்துவமனைக்கு போனோம். ஒரு வருஷம் கிட்டத்தட்ட 2 லட்சம் செலவு பண்ணோம். அங்கேயும் பாசிட்டிவான ரிசல்ட் எங்களுக்கு கிடைக்கல.
2 லட்சம் செலவு பண்ணதுக்கு அப்புறம் அதே டாக்டர் கருக்குழாயில பிளாக் இருக்கா அப்படிங்கறத செக் பண்றதுக்காக ஸ்கேன் எழுதி கொடுத்தாங்க. 2500 ரூபாய் செலவு பண்ணி அந்த ஸ்கேன் எடுத்து பார்த்ததுல ஸ்கேன் ரிப்போர்ட்ல ஒரு பக்கம் டியூப்ல மட்டும் பிளாக் இருக்கிறதா சொன்னாங்க. கருக்குழாயில ஒரு பக்கம் அடைப்பு இருந்தாலும் இன்னொரு பக்கம் உங்களால குழந்தை பெத்துக்க முடியுன்ற இன்ஃபர்மேஷனையும் டாக்டர் சொன்னாங்க. எங்களுக்கு அங்க எந்த ரிசல்ட்டும் கிடைக்கலன்றதுக்காக டியூப்ல பிளாக் இருக்குன்னு சொல்லி இன்னொரு டாக்டர் கிட்ட போனோம். அங்கேயும் 6 மாசம் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டோம். ஆனா எந்த ரிசல்ட்டும் கிடையாது. அதுக்கப்புறம் அந்த டாக்டர் எங்களுக்கு IUI recommend பண்ணி இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வச்சாங்க. அங்க ஃபர்ஸ்ட் டே என்னோட கர்ப்பப்பை மற்றும் என் ஹஸ்பண்டுக்கு தேவையான எல்லா டெஸ்ட்டுமே பண்ணாங்க. கிட்டத்தட்ட 14,000 செலவு செஞ்சோம். அடுத்து நாங்க சீஃப் டாக்டர் கிட்ட கன்சல்டிங்காக போயிருந்தோம். அவங்க எங்களோட ஸ்கேன் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு பிளாக் இருக்கு, லாப்ராஸ்கோபி மூலம் அந்த பிளாக்கை ஆபரேஷன் பண்ணி எடுத்துடலாம், அப்படி எடுத்துட்டோம்னா பேபி ஃபார்ம் ஆயிடும்னு சொன்னாங்க. அடுத்த நாள் நாங்க ஆபரேஷனுக்காக பணத்தை ரெடி பண்ணிட்டு ஆபரேஷனுக்கு ரெடி ஆயிட்டோம். ஆபரேஷனும் முடிஞ்சது.
இந்த மாதிரி மயக்க நிலையில் இருந்தாங்க. அப்போ டாக்டர் என்கிட்ட வந்து இந்த நாப்கின் தான் இது மாதிரி நீங்கள் பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு ஒரு நாப்கினை எழுதி கொடுத்து அங்கே இருக்கிற மெடிக்கல் ஷாப்பில் வாங்க சொன்னாங்க. அங்கே எடுத்து சீட்டை கொடுக்கல அந்த நாப்கினுடைய விலை 300 ரூபா சொன்னாங்க. நான் இங்கே சவுண்டு போட்டேன். 30-40 ரூபாய் மார்க்கெட்டை குப்பை மாதிரி கிடைக்கக்குள்ள இது என்ன 300 ரேட்டுன்னு சொல்லிட்டு அங்கே சவுண்டு போட்டதுக்கப்புறம் அங்கே இருந்த நர்ஸ் என்னை டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போனாங்க. அந்த டாக்டர் வந்து ஏப்பா அவ்வளோ வெளியே சவுண்டு போட்டு கிடக்குன்னு கேட்டாங்க. இந்த நாப்கின் விலை 300 ரூபாய் சொல்றாங்க, அதனால தான் நான் சவுண்டு போட்ட மேடம் சொன்னேன். இது வரைக்கும் குழந்தைக்காக எத்தனை லட்சம் செலவு பண்ணி கேட்டாங்க. இது வரைக்கும் 5 லட்சம். இன்னைக்கு எவ்வளோ செலவு பண்ணி கேட்டாங்க. 62,000 நான் செலவு பண்ணணும்னு சொன்னேன். இதுக்கெல்லாம் மிக முக்கிய காரணமே இந்த நாப்கின் தான். இந்த நாப்கினை பற்றி நீங்கள் விழிப்புணர்வு எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்லது. பட்டாதான் புத்தி வரும்னு சொன்னாங்க. நீங்கள் பட்டும் உங்களுக்கு புத்தி வரும், நான் எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க டென்ஷன் ஆகிட்டு என்னை வெளியே அனுப்பிட்டாங்க.
இதே டென்ஷனில் ஆபரேஷன் செய்த என் மனைவி கிட்ட உட்கார்ந்து இருந்தப்ப என்னுடைய மனைவிக்கு நடந்த அதே சேம் ஆபரேஷன் எங்க பக்கத்து பெட்ல இருந்த பெண்ணுக்கும் நடந்துச்சு. அந்த பெண்ணோட அம்மா என்கிட்ட ஆபரேஷன் செஞ்சும் எங்க பெண்ணுக்கு பிளாக் ரிமூவ் பண்ண முடியலன்னு சொல்லிட்டாங்க. இவ்வளவு செலவு செஞ்சியும் பலன் இல்லைன்னு சொல்லி வருத்தப்பட்டு பேசினாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஆபரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் மயக்கம் தெளிஞ்சு டாக்டர் கிட்ட கன்சல்டிங்காக போனோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி போனதுக்கு அப்புறம் டாக்டர் என்னோட பிளாக்கை ரிமூவ் பண்ண முடியலன்னு சொல்லிட்டாங்க. எங்களோட பக்கத்து பெட்ல என்ன நடந்துச்சோ அதே நிலைமை தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கும். இதை கேட்டு சத்தம் போட்டதுக்கு அந்த டாக்டர் ஒரு பக்கம் டியூப் நல்லா தான் இருக்கு, அது மூலமா உங்களால பேபியை பெத்தெடுக்க முடியும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வேற வழியே இல்லாம நாங்க அங்க இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வெளியே வந்துட்டோம். எங்களுக்கு நடந்த அந்த கர்ப்பப்பை ஆபரேஷன் மாதிரியே தான் 48% பொய்யாவே ஆபரேஷன் நடக்கிறதா ஒரு சர்வே சொல்லுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பட்டப்படிப்பு படிச்ச எங்களுக்கே இந்த நிலைமைன்னா பாமர மக்களோட நிலைமை தான் என்னங்க ஃப்ரெண்ட்ஸ். பணத்துக்கு பணமும் கொடுத்து பணம் மட்டும் இல்லாம உடலும் மனமும் பல வேதனைகளுக்கு உட்பட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் ஹாஸ்பிட்டலை விட்டுட்டு நாங்க வெளியே வந்தோம். நாங்க ஆபரேஷன் பண்ண ஹாஸ்பிட்டல்ல ஒரு வருஷம் கழிச்சு 13 வயசு சிறுமி கிட்ட இருந்து 7 முறை கருமுட்டை எடுத்ததா சொல்லி அந்த ஹாஸ்பிட்டலோட சேர்த்து 3 ஹாஸ்பிட்டலை இழுத்து மூடிட்டாங்க.
அடுத்த 6 மாசத்துல அந்த ஹாஸ்பிட்டல் மட்டும் இல்லாம அந்த ஹாஸ்பிட்டலுக்குன்னு 5 வெவ்வேறு கிளைகளை வெவ்வேறு இடங்கள்ல ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரியான ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கதான் செய்யுது. அது மட்டும் இல்லாம மகளிர் தினத்தை முன்னிட்டு EMI ஆஃபர்னு சொல்லிட்டு டிவி ஃப்ரிட்ஜுக்கு எப்படி விளம்பரம் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி இப்போ செயற்கை கருத்தரித்தல் மையத்துக்கும் ஆஃபர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கதான் செய்யுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாம தான் நமக்கான விழிப்புணர்வை எடுத்துக்கிட்டு நல்லதை தேடி போகணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
முன்னோர்கள் வீட்டுல இருந்த வரைக்கும் துணியை தான் பயன்படுத்திட்டு வந்தாங்க. அது வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. பெண்கள் எப்போ கல்லூரிக்கும் வேலைக்கும் போக ஆரம்பிச்சாங்களோ அப்ப நாப்கின்ன்ற ஒண்ணு நமக்கு தேவைப்படுது. நாப்கினை யூஸ் பண்ணதுல இருந்து தான் நமக்கு எல்லா பிரச்சனையும் வர ஆரம்பிச்சது. மார்க்கெட்ல கிடைக்கக்கூடிய இந்த நாப்கின்ஸ் எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிட்டு மகத்தான பெண்மைக்கான தாய்மை வரம் கிடைக்காம செயற்கை கருத்தரித்தல் மையத்துக்கு போறோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி போகும்போது நமக்கு IUI IVFன்றதை ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. எங்களுக்கும் அந்த IUI தான் ஃப்ரெண்ட்ஸ் ரெக்கமெண்ட் பண்ணாங்க. இந்த IUIனா என்னன்னு பல பேருக்கு தெரிஞ்சது இல்ல. IUIனா மாட்டுக்கு எப்படி சினையூசி போடுறாங்களோ அப்படி மனுஷனுக்கும் போடுறதுதான் ஃப்ரெண்ட்ஸ். நாம ரத்த வங்கியை பத்தி கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இன்னைக்கு பெண்ணுக்கு கருமுட்டை வங்கின்றதையும் கொண்டு வர்ற நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
கண்டதுலயும் கலப்படம் செய்யற மனுஷன் மகத்தான பெண்கள் யூஸ் பண்ற நாப்கின்லயும் கலப்படம் செய்யறாங்க. அதாவது பேட் சுத்தமா தெரியணும்ன்றதுக்காக ப்ளீச்சிங் பண்றாங்க. அதுல டயாக்சின் இருக்கு. அதுதான் ஓவேரியன் கேன்சருக்கு முக்கிய காரணி. நறுமணத்துக்காக சென்ட் அதுல என்ன யூஸ் பண்ணி இருக்காங்கன்னு சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா அது ட்ரக்ஸ் கேட்டகரியில வருது. அதனால உள்ள என்ன இருக்குன்றத சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. அதாவது இன்கிரீடியன்ஸ் என்னன்றதையும் அதனால வரும் சைடு எஃபெக்ட்ஸையும் அந்த பாக்கெட்ல பின்புறம் சொல்லியிருக்க மாட்டாங்க. இத 1980ல bureau of Indian standards miss சொல்லி இருக்காரு.
ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, இது மார்க்கெட்ல கிடைக்கக்கூடிய நாப்கின்ஸ். மார்க்கெட்ல கிடைக்கக்கூடிய எல்லா நாப்கின்ஸுமே நாம கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை மாத்திடணும். நம்மள எத்தனை பேரு நாம இந்த நாப்கின்ஸை 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை மாத்துறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதே இங்க பாருங்க, இது ப்ரோவேதால கிடைக்கக்கூடிய ப்ரோசேஃப் சானிட்டரி நாப்கின்ஸ். இந்த நாப்கினை நாம 12 மணி நேரத்துக்கு ஒரு முறை மாத்தினாலே போதும். ஏன் 12 மணி நேரத்துக்கு ஒரு முறை மாத்தினா போதும்னா இதுல ஆனயான்ற ஒரு சூப்பரான டெக்னாலஜியை யூஸ் பண்ணிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மார்க்கெட்ல வாங்கக்கூடிய எந்த நாப்கினா இருந்தாலும் அதை பேக் பண்ணிருக்கக்கூடிய அந்த கவர் பியூர்லி பிளாஸ்டிக்கா தான் இருக்கும். அந்த கவர் எப்படி பிளாஸ்டிக்கோ அதே மாதிரி தான் இந்த நாப்கினும் கிட்டத்தட்ட 90% பிளாஸ்டிக்கால செஞ்சிருப்பாங்க. 10% மட்டும்தான் காட்டனை யூஸ் பண்ணிருப்பாங்க. இந்த பொருள் ரெண்டுமே மக்கணும்னா கிட்டத்தட்ட 800 வருடங்கள் ஆகும். இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நான் பயோடிகிரேடபிள் ப்ராடக்ட்ஸ்ன்ற கேட்டகரிக்கு கீழே தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதே இங்க பாருங்க, நம்ம ப்ரோவேதால இந்த ப்ரோசேஃப் நாப்கினை பேக் பண்ணிருக்கக்கூடிய அந்த பாக்ஸுமே கூட ஒரு அட்டைப்பெட்டியால தயாரிச்சிருக்காங்க. இது மக்க கிட்டத்தட்ட 6 மாசம் தான் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போலதான் இந்த பேடும் நமக்கு ஈஸியா மக்கக்கூடியதா இருக்கும். இந்த ப்ராடக்ட் பயோடிகிரேடபிள் ப்ராடக்ட்ன்ற கேட்டகரிக்கு கீழே வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த நாப்கினை நம்ம ஒரு சின்ன டெமோ மூலம் பார்க்கலாம். 2 கிளாஸ்லயும் 100 மில்லி இங்கு வாட்டரை எடுத்துப்போம். ஏன் 100 மில்லி இங்கு வாட்டரை எடுத்துக்கிறோம்னா ஒரு நாளைக்கு சராசரியா பெண்ணுக்கு 30 மில்லி ரத்தப்போக்கு ஏற்படுது. இந்த 30 மில்லி ரத்தப்போக்கு 100 மில்லி வாட்டருக்கு சமம்னு நாம இப்ப எடுத்துக்கிறோம். இங்க பாருங்க, இந்த 100 மில்லி இங்கு வாட்டரை மார்க்கெட்ல கிடைக்கக்கூடிய இந்த நாப்கின் மேல நாம இப்ப அப்ளை பண்ண போறோம். இது தண்ணியை உரியல. காரணம் ஃபர்ஸ்ட் லேயர் பிளாஸ்டிக். பிளாஸ்டிக் கண்டிப்பா ரத்தத்தை உரியாது. இந்த ஈரப்பதம் இருந்துட்டே இருக்கிறதாலதான் பெண்களுக்கு அரிப்பு, புண்கள், ஒரு சில நேரங்கள்ல பெண்கள் வெறுப்பு தன்மையோட நடந்துக்கிறதுக்கும் இதுதான் காரணம். இந்த ஃபர்ஸ்ட் லேயர் பிளாஸ்டிக் ஹீட்டை உருவாக்கி மனுஷனுக்கு பல பாதிப்புகளை ஏற்படுத்துது. இப்போ அதே 100 மில்லி தண்ணியை இந்த ப்ரோவேதா நாப்கின் மேல நாம அப்ளை பண்ண போறோம். ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, ஒரு சில வினாடிகள்லயே தண்ணி உறிஞ்சுறத நம்மால பார்க்க முடியுது. ஏன்னா இது பியூர் காட்டன் நாப்கின். இது ஃபுல்லா தண்ணியை உறிஞ்சிடுது. இதுல ஈரப்பதமே இருக்காது. இது 12 மணி நேரம் வரையும் நாம ஈஸியா பயன்படுத்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி தண்ணியை உறிஞ்சி வச்சிருக்குதுன்றதையும் ஏன் தண்ணி லீக் ஆகாதுன்றதையும் நாம இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ப்ரோவேதா சானிட்டரி நாப்கினுக்கும் மார்க்கெட்ல இருக்கக்கூடிய இந்த நாப்கினுக்குமான உறிஞ்சு தன்மையை நாம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, ப்ரோவேதால கிடைக்கக்கூடிய நாப்கினை நான் இப்போ இங்க வச்சு ஒரு பிரஸ் பண்றேன். எவ்வளவுதான் பிரஸ் பண்ணாலும் இங்க பாருங்க, கையில அந்த தண்ணியே கிடையாது. இது பியூர் காட்டன்ன்றதுனால எல்லா தண்ணியையும் தனக்குள்ள உறிஞ்சி வச்சிருக்கு. அதே இங்க பாருங்க, மார்க்கெட்ல இருக்கக்கூடிய நாப்கின் இது தண்ணியில மிதந்துட்டு இருக்கு. இங்க பாருங்க, இத சும்மா தொட்டு எடுத்தாலே தண்ணி வெளியே வர்றதை நம்மளால பார்க்க முடியுது. இது பியூர் பிளாஸ்டிக்னால செஞ்ச நாப்கின். பிளாஸ்டிக் கண்டிப்பா தண்ணியை உறிஞ்சாது. ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, இந்த மார்க்கெட்ல இருக்கக்கூடிய நாப்கின் இதோட ஃபர்ஸ்ட் லேயர் ரப்பர், அதாவது பிளாஸ்டிக். பிளாஸ்டிக் பெட்ரோலியத்தை தயாரிக்கும் போது வெளியேறக்கூடிய ஒரு கழிவு தான் பாலி எத்திலின். அதுலதான் பிளாஸ்டிக் தயாரிக்கிறாங்க. இந்த பாலி எத்திலின் அவ்வளோ வெப்பத்தை உருவாக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிளாஸ்டிக் நம்ம உடல்ல ஒட்டிட்டு இருக்கிறதால நமக்கு அலர்ஜி வரும். ஏன்னா சூடு அப்படியே உருவாகும். நீங்க ஸ்கூலுக்கோ இல்ல வேலைக்கோ போகும்போது இத தொடர்ந்து 8 மணி நேரம் பயன்படுத்தினா இந்த பிளாஸ்டிக் ஈரத்தை உரியுமா? கண்டிப்பா கிடையாது. புடிச்சு இழுத்தா கூட ரொம்ப சிரமமா இருக்கு இதை கிழிக்கிறது. இதுல ஈரப்பதம் அப்படியே இருக்கிறதாலதான் நாம நடக்கும் போது தடிப்பு, கொப்புளம், புண்கள் இது எல்லாமே நமக்கு வருது. அது மட்டும் இல்லாம நீர்க்கட்டி, கர்ப்பப்பை பிரச்சனை எல்லாம் 100க்கு 96 பேருக்கு இருக்கு. இது ஏன் வருது? ஹீட் இருக்கும்போது கர்ப்பப்பை ரொம்ப உஷ்ணமா இருக்கும். உஷ்ணமா இருக்கும்போது அது குளிர்ச்சியை தேடுது. குளிர்ச்சியை தேடும் போது அங்கங்க நீர்க்கட்டி உருவாகுது. இதுதான் முக்கிய காரணம். வெள்ளைப்படுதலுக்கு காரணமும் இது உருவாக்கக்கூடிய அந்த ஹீட்டு தான். இப்போ ரெண்டாவது லேயர், இது சூப்பரா ஒரு பேப்பர் பிளஸ் இது கூட சேர்ந்து கலரிங் ஏஜென்ட்டும் போட்டிருப்பாங்க.
இது எதுக்காக இந்த கலரிங் ஏஜென்ட் போடுறாங்கன்னா, இது மறு சுழற்சிக்கு உட்படுத்தப்பட்ட ஒரு பேப்பராகவும் இருக்கும். அதாவது நியூஸ் பேப்பர், அட்டை பாக்ஸ், அழுக்கா இருக்கக்கூடிய பேப்பர், இது எல்லாத்தையுமே ரீசைக்கிள் பண்ணும்போது குளோரின் ப்ளீச்சிங் பண்ணி இத ஒயிட்டா மாத்துறாங்க. இந்த குளோரின் ப்ளீச்சிங் ஸ்மெல் வந்தா யாரும் வாங்க மாட்டாங்கன்றதுக்காக இதுல பர்ஃபியூம் போடுவாங்க. இந்த ஸ்மெல் எல்லாம் உடம்புல அடி வயித்துல தங்கிடும். இதனாலதான் தலைவலி, வயிற்று வலி, இடுப்பு வலி எல்லாம் வருது. ஆனா இது பெண்களுக்கான ஒரு சாபக்கேடா நாம நினைச்சிட்டு இருக்கோம். இது முற்றிலும் தப்பான ஒரு விஷயம். தீராத வயிற்று வலியால அவஸ்தைப்படுறோம். இதுக்கு காரணம் இந்த கெமிக்கல்ஸ் உள்ள போறதாலதான். ஒரு சில பேருக்கு வாமிட்டிங் சென்ஸ், அலர்ஜி கூட இருக்கும். அதுக்கும் காரணம் இந்த கெமிக்கல்ஸ் தான். ஒரு சிலருக்கு சென்ட் அடிச்சிருக்கிறவங்களுக்கு பக்கத்துல போனாலே தலைவலி வரும். அப்போ இதுல இருக்கக்கூடிய இந்த சென்ட் உங்க கர்ப்பப்பை, இரைப்பை, மூளை வர போச்சுன்னா உங்க நிலைமை என்ன ஆகும் ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம மூக்கு மட்டும் சுவாசிக்குதுன்னு கிடையாது, நம்ம தோலும் கூட தான் சுவாசிக்குது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் கூட தான் இந்த சென்ட் சுவாசிக்குது. இதுல இருக்கக்கூடிய கலரிங்கும் கூட தான் நம்ம உடல்ல உள் உறுப்பு வர போயிட்டே தான் இருக்கும். அடுத்து மூன்றாவது லேயர் ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு லேயர். இது சிலிகான் ஜெல். இது ஒரு சில ஷூஸ்ல எல்லாம் ஈரம் பட்டுடக்கூடாதுன்றதுக்காக போட்டிருப்பாங்க. பெட்ரோலியத்துல ஒரு உப பொருளா இந்த ஜெல் இருக்கு. இது நாப்கின்ல ஒரு பொருளா இருக்கிறதால இது டயாக்சினா மாறிடும். டயாக்சின்றது ஒரு மோசமான கெமிக்கல். 8 மணி நேரம் நம்ம பயன்படுத்தும் போது இந்த டயாக்சின் நம்ம கர்ப்பப்பை வாய்க்குள்ள நுழையும் போது எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்தும்னு பாருங்க. இந்த டயாக்சின் ஒவ்வொரு உறுப்பா பாஸ் ஆகி 7ல இருந்து 11 வருஷம் நம்ம உடல்ல தங்கி இருக்கும். 10 வயசுல ஒரு குழந்தை இதை யூஸ் பண்ணும்போது நமக்கு தெரியாது. அது 22, 25 வயசுலதான் அந்த குழந்தைக்கு தெரிய வரும். 20 வயசுல இதை பயன்படுத்துறோம்னா 35 வயசுல கர்ப்பப்பையை எடுக்கும் போதுதான் தெரிய வரும். இந்த சிலிகான் ஜெல்லு தான் 25 வகையான நோயை உருவாக்குது. குழந்தையின்மை, மலட்டுத்தன்மை, கர்ப்பப்பையில புற்றுநோய், சினைப்பையில புற்றுநோய், கருக்குழாய் அடைப்பு, கருப்பை கட்டிகள், அதிக ரத்தப்போக்கு ஏற்படுறது எல்லாத்துக்குமே காரணம் இந்த கெமிக்கல் தான். இந்த கெமிக்கல்ஸ் உள்ள போறதால நம்மளோட ஹார்மோன் பேலன்ஸா இருக்காது. ஹார்மோன் பேலன்ஸ்டா இல்லைன்னா இது மாதிரி பல பிரச்சனைகள் வந்துகிட்டே தான் இருக்கும். பெண் சமுதாயமே கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட நோயால இறக்குறாங்கன்னா அதுக்கு காரணம் இந்த சிலிகான் ஜெல் தான். லாஸ்ட் லேயர், இதுல பின்னால அவ்வளோ கெமிக்கல்ஸ் கலந்த கம் பேண்டிஸ்ல ஸ்டிச் பண்றதுக்காக இந்த ஹார்டான பிளாஸ்டிக்கை கொடுத்திருப்பாங்க. இந்த ஹார்டான பிளாஸ்டிக்கை எதுக்கு கொடுக்குறாங்கன்னா அந்த ஈரம் கீழே வந்துடக்கூடாது, அதை யாரும் வாங்க மாட்டாங்கன்றதுக்காக இவ்ளோ ஹார்டா கொடுத்திருக்காங்க. இந்த கெமிக்கல்ஸ் வெளியில போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நம்மளோட பிற உறுப்புக்கும் கர்ப்பப்பை வாய்க்கும் கிட்டத்தட்ட 3 இன்ச்சு தூரம் தான் இருக்கு. இது நம்ம கர்ப்பப்பை வாய்க்குள்ள போய் உடல் உறுப்புகளுக்கெல்லாம் போகும். இப்படி இருந்தா கர்ப்பப்பைக்கு காற்றோட்டம் கண்டிப்பா கிடைக்காது. மரம் செடி கொடிகளுக்கெல்லாம் காற்றோட்டம் இருந்தாதான் பூ பூக்க முடியும், காய் காய்க்க முடியும். இது மாதிரியான காற்றோட்டம் இல்லாததால மாசம் மாசம் 5 நாளுன்னா அந்த கர்ப்பப்பை சுருங்கிடுது. அதனாலதான் கர்ப்பம் தரிக்க நிறைய பேருக்கு வாய்ப்பே இருக்கிறது இல்ல. இந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் வெளியே போறதுக்கு வழி இல்லாம நம்மளோட கர்ப்பப்பைக்குள்ள போறதுதான் பல பிரச்சனையை ஏற்படுத்துது. இதனாலதான் நிறைய பேருக்கு கர்ப்பப்பையை எடுக்க சொல்லி சஜஸ்ட் பண்றாங்க. கர்ப்பப்பையை எடுத்துட்டா ஒரு பெண் வாழக்கூடிய ஒவ்வொரு நிமிஷமும் மரணத்தோட போராடுற மாதிரி தாங்க ஃப்ரெண்ட்ஸ். முதுகு வலி, வயிற்று வலி, தலைவலி, இடுப்பு வலின்னு மரணிக்க கூடிய வேதனையை அனுபவிப்பாங்க.
இவ்ளோ இழப்புகளுக்கும் காரணம் மார்க்கெட்ல கிடைக்கக்கூடிய இந்த சானிட்டரி நாப்கின்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ப்ரோவேதா சானிட்டரி நாப்கின். இதுல பாருங்க, தண்ணின்ற பேச்சுக்கு இடமே கிடையாது. இதுல மொத்தம் 8 லேயர் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுல ஃபர்ஸ்ட் லேயர் பியூர் காட்டன். இதுல ஈரமே சுத்தமா கிடையாது. தடிப்பு அரிப்பு வர்றதுக்கான சான்ஸும் இல்ல. இது எவ்வளோ சாஃப்டா இருக்கு பாருங்க. இவ்ளோ சாஃப்டா இருக்கிறதால பெண் சமுதாயமே ஆரோக்கியமா வாழ முடியும். இதுல இருக்கும் அந்த ஹோல்ஸுமே கூட நல்ல காற்றோட்டத்தை கொடுக்கும். காற்றோட்டமா இருக்கிறதால நமக்கு இரிட்டேஷன்ற ஒரு பிரச்சனையே கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, இந்த ஃபர்ஸ்ட் லேயர் காட்டன், இது ஆபரேஷன் தியேட்டர்ல யூஸ் பண்ணக்கூடிய பியூர் காட்டன் ஃப்ரெண்ட்ஸ். இத நம்ம கிழிச்சாலும் ஈஸியா கிழிச்சிடலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப சாஃப்டா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து செகண்ட் லேயர் ஆனயான் ஸ்ட்ரிப். இது பியூர் காட்டனால உருவாக்கி இருப்பாங்க. ஆனயான்றது காத்துல இருக்கக்கூடிய ஒரு மூலக்கூறு. இந்த ஆனயான்ல புரோட்டான்ஸ் மற்றும் எலக்ட்ரான்ஸ் இருக்கும். இது நல்ல பாக்டீரியாக்களை ஒன்னும் செய்யாது, ஆனா கெட்ட பாக்டீரியாக்களை அழிச்சிடும். இந்த ஆனயான் டெக்னாலஜி மார்க்கெட்ல இருக்கக்கூடிய நாப்கின்ல இல்லாததால தான் கெட்ட பாக்டீரியாக்கள் பல மடங்கு அதிகரிச்சுட்டே இருக்கிறதுக்கு காரணம். கிட்டத்தட்ட ஒரு பேனா முனையளவு ஆனயான்ல 6000 பாக்டீரியாக்களை சேர்த்து வைக்க முடியும். அப்ப இந்த சிப் ஃபுல்லா எவ்வளவு பாக்டீரியாக்களை சேர்த்து வைக்க முடியும்னு பாருங்க. இது சென்டர்ல இருக்கிறதால நம்ம ரத்தத்துல இருக்கக்கூடிய எல்லா கெட்ட பாக்டீரியாக்களையும் அழிச்சிடுது. 12 மணி நேரம் நீங்க இந்த நாப்கினை யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு எந்த பாதிப்பும் உண்டாகாது. இந்த ஆனயான் ஸ்ட்ரிப் அதுல இருக்கக்கூடிய எல்லா கெட்ட பாக்டீரியாக்களையும் அழிச்சிருக்கும். அடுத்து மூன்றாவது லேயர் ஒரு சாஃப்டான காட்டன் லேயரை நமக்கு கொடுத்திருக்காங்க. இந்த காட்டன் நல்ல காற்றோட்டத்தை நமக்கு கொடுக்கும். அடுத்து நான்காவது லேயர், இதுவும் பியூர் காட்டனான லேயர். இந்த காட்டன் என்ன செய்யும்னா மொத்த உறிஞ்சு தன்மையையும் வச்சிருக்க கூடியது இந்த லேயர் தான். ப்ரோவேதா நாப்கின் ஒரு நல்ல உறிஞ்சு தன்மையை கொடுக்கறதுக்கு காரணமே இந்த நான்காவதா இருக்கக்கூடிய இந்த காட்டன் லேயர் தான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஐந்தாவது லேயர், இது ஆலோவேரானால செஞ்சிருக்கக்கூடிய ஜெல். நம்ம ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்போம், ஆலோவேரா மனிதனோட உஷ்ணத்தை குறைச்சு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. இதை நாப்கின்ல நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம கர்ப்பப்பைக்கும் நம்மளோட உடல் உறுப்புகளுக்கும் நல்ல ஒரு குளிர்ச்சியை தருங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாம மொத்த ஈரப்பதத்தையும் தேக்கி வைக்கக்கூடியது இந்த ஜெல் தான். அடுத்து ஆறாவது லேயர், இந்த லேயர்லயும் ஹோல்ஸ் எல்லாம் கொடுத்து நல்ல காற்றோட்டமா கொடுத்திருக்காங்க. காற்றோட்டமா இருக்கிறதால நம்மால எந்த இரிட்டேஷனும் ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாம ஃப்ரீயா ஃபீல் பண்ண முடியும். அடுத்து ஏழாவது லேயர், இந்த லேயர் ரொம்ப மெலிசா கொடுத்திருக்காங்க. இது நல்ல ஒரு உறிஞ்சு தன்மைக்காக இந்த லேயரை நமக்கு கொடுத்திருக்காங்க. அடுத்து எட்டாவது லேயர், இந்த லேயர் சிந்தட்டிக் காட்டனால உருவாக்கி இருப்பாங்க. இது எந்த லீக்கும் ஆகாம இருக்கணும்ன்றதுக்காக இந்த காட்டன் லேயரை நமக்கு கொடுத்து.
இந்த டெமோவை பார்த்ததுல இருந்து உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சிருக்கும். மார்க்கெட்ல கிடைக்கக்கூடிய நாப்கின்ஸ் தான் நம்மோட கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம். உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், நாங்க எல்லாம் நல்லா தானே குழந்தை பெத்துக்கிட்டோம்னு சொல்வீங்க. 40 வருஷத்துக்கு முன்னாடி சக்கரை நோய் பணக்காரங்களுக்கு மட்டுமே வந்ததுன்னு சொன்னாங்க. இப்ப 42 கோடி மக்கள் சக்கரை சத்து குறைபாட்டால பாதிக்கப்பட்டு இருக்காங்க. படத்துல மட்டுமே பார்த்த கேன்சர் 2019 9.2 லட்சம் பேர் கேன்சரால பாதிக்கப்பட்டு இருக்காங்க. இத முன்னாடி சொல்லி இருந்தா நம்பி இருப்பீங்களா? எங்களுடைய வலி உங்களுக்கு ஒரு தகவல் தான் ஃப்ரெண்ட். எங்களுக்கு IUI recommend பண்ணாங்கன்னு இந்த வீடியோல பதிவு செஞ்சிருந்தோம். தெருவுக்கு தெரு கருத்தரிப்பு மையங்களோட போஸ்டர் தான் இருக்கு.
ரோடுகளிலும் தெருவுக்கு தெரு செயற்கை கருத்தரித்தல் சென்டர் இருக்கு. இங்க நீங்க போனீங்கன்னா மருத்துவமனைக்கு வெளியே இருக்கிற வரைக்கும் தான் நீங்க உங்க கண்ட்ரோல்ல இருக்க முடியும். மருத்துவமனைக்கு உள்ள போனீங்கன்னா ஏதாவது ஒரு டெஸ்ட்ல அவங்க கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வந்துருவாங்க. அப்புறம் அங்க ஒரு வருஷம் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய 7 தலைமுறை சொத்தும் காணாம போயிடும். விளம்பரம் பண்ற மருத்துவமனையில வியாபாரம் மட்டும்தான் நடக்கும், சேவைன்ற பேச்சுக்கே இடம் இருக்காது. மாதவிடாய் தீட்டுன்னு சொல்ற வரைக்கும் நம்மள மருத்துவமனையில தீட்டு தீட்டுன்னு தீட்டிடுவாங்க. 1967ல சென்னையில 2 ஹாஸ்பிட்டல் தான் இருந்துச்சு. இன்னைக்கு தெருவுக்கு தெரு ஹாஸ்பிட்டல். 10ல 6 பெண்கள் மாதவிடாய் டைம்ல தான் தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. மாதவிடாய் காலங்கள்ல அவங்க நெகட்டிவ் தாட்டு தான் அதிகமா இருக்கும். ஒரு பெண் ஆணை விட 10ல இருந்து 15 வருஷம் அதிகமா வாழ்றதா சொல்லப்படுது. அந்த வயசான காலத்திலையும் பொருளாதாரம் இல்லாம முத்தி அடையாமலே தற்கொலை செஞ்சுக்கிறத நம்மால பார்க்க முடியுது. நாப்கின் பத்தி நம்ம படிப்புல இருந்திருந்தா நல்லா தான் இருக்கும். இந்த துறையிலையும் இல்லாத இந்த நேரடி வர்த்தகம் துறையில மட்டும்தான் முதலீடே இல்லாம தனக்கு வேண்டிய பொருளாதார சுதந்திரத்தையும் மத்தவங்களுக்கு பொருளாதார சுதந்திரத்தையும் உருவாக்கி கொடுக்க முடியும். இந்த நாப்கினை நம்ம வாங்கி யூஸ் பண்றதால நமக்கு உடல் நலமும் நல்லா இருக்கும், நாம ஆரோக்கியமான சந்ததியினரையும் உருவாக்கலாம். நாங்க குழந்தைக்காக 5 லட்சம் செலவு செஞ்சோம். இன்னைக்கு பட்டப்படிப்பு படிச்சுட்டு 10-15,000 சம்பளம் வாங்கி 5 லட்சம் சம்பாதிக்கணும்னா 10 வருஷம் ஆகும். நம்ம இந்தியாவுல எந்த துறை படிப்பு படிச்சாலும் வேலைக்கு மட்டும்தான் போக முடியும். அதனாலதான் லட்சத்துல சம்பளம் வாங்குற கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்க கூட அவங்க கடைசி காலத்துல LIC செஞ்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா 30 வருஷம் உழைச்சும் கூட அவங்களுக்கு பொருளாதார சுதந்திரம் இருந்திருக்காது. எந்த துறையிலும் இல்லாத இந்த டைரக்ட் செல்லிங் துறையில மட்டும்தான் முதலீடே இல்லாம தனக்கு வேண்டிய பொருளாதார சுதந்திரத்தையும் மத்தவங்களுக்கு பொருளாதார சுதந்திரத்தை உருவாக்கி கொடுக்க முடியும். அதனாலதான் அப்துல் கலாம் ஐயா அவர்கள் இந்த துறையை ரெக்கமெண்ட் பண்ணி இருப்பாரு. நாம ஏழையா பிறந்ததுல நம்ம மேல எந்த தப்பும் கிடையாது. ஆனா ஏழையாவே இருந்தா அது முழுக்க முழுக்க நம்மோட தவறுதான். நமக்கான பொருளாதாரத்தை நாம தான் உருவாக்கிக்கணும். நீங்க இந்தியாவுல எந்த துறையை தேர்ந்தெடுத்தாலும் பணத்துக்கு பின்னாடி தான் வாழ்நாள் முழுவதும் ஓடிக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு பணத்தை நம்ம பின்னாடி வர வைக்கிறதுக்கு ஒரே துறை டைரக்ட் செல்லிங் மட்டும்தான். அதனாலதான் 2025 ஃபியூச்சர் இண்டஸ்ட்ரின்னு இருக்கு. முதலீடே இல்லாம வேற எந்த துறை இருந்தாலும் இத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. இன்னைக்கு எப்படி வெள்ளை சர்க்கரையில இருந்து நாட்டு சர்க்கரைக்கு மாறணுமோ, ரீஃபைண்ட் ஆயில்ல இருந்து செக்கு எண்ணெய்க்கு மாறணுமோ, வரும் காலங்கள்ல இந்த பிளாஸ்டிக் நாப்கின்ல இருந்து காட்டன் நாப்கினுக்கு மாறுறதுக்கும் விழிப்புணர்வு வரும்ன்ற நம்பிக்கையுடன் இந்த வீடியோவை தொடர்றேன். ஏற்கனவே அரவிந்த் கெஜ்ரிவால் ஐயா ஒரு பதிவு சொல்லி இருப்பாரு, இந்தியர்கள் இந்தியாவுல உற்பத்தி பண்ற பொருளை பயன்படுத்தினாலே இன்னைக்கு இருக்கிற ஒரு டாலர் மதிப்பு 83 ரூபாய், வெறும் 3 மாதத்துல 26 ரூபாய்க்கு கொண்டு வர முடியும்னு சொல்லி இருக்காரு. இன்னும் புதிய மாதிரி சொல்லணும்னா இன்னைக்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் 103 ரூபாய், அதே வெறும் 3 மாசத்துல 50 ரூபாய்க்கு வரும்னு அர்த்தம். ப்ரோவேதா கம்பெனி ஒரு அக்மார் கொண்ட இந்தியன் கம்பெனி. எங்களுடைய ஈவென்ட் தினம் தினம் 2 மாசம் பார்த்தாலே வீட்டுக்கு ஒரு மருத்துவர்ன்ற அடிப்படையில நீங்களே மருத்துவர்ன்ற அளவுக்கு எங்க ஈவென்ட் இலவசமாவே இருக்கும். ஏன் வீட்டுக்கு ஒரு மருத்துவர் தேவைன்னா இன்னைக்கு படிச்சவங்களுக்கு கூட உடல் ஆரோக்கியத்தை பத்திய விழிப்புணர்வே இல்ல.
எங்க சைட்லயும் சரி, என் கணவர் சைட்லயும் சரி, மருத்துவமனைக்கு போகாமலே குழந்தை பெத்துக்கிட்டாங்க. ஆனா நாங்க 5 லட்சம் செலவு செஞ்சு சிசரியன் பண்ணி தான் குழந்தை பெத்துக்கிட்டோம். இன்னைக்கும் கூட நம்ம வீட்டு விலங்குகள் நார்மலா தான் குட்டி போட்டுக்குது. ஆனா நிறைய பேரு சிசரியன் பண்ணி தான் குழந்தைய பெத்துக்கிறோம். நம்மளுடைய ஆரோக்கியத்தை ஒரே தலைமுறையில இழந்துட்டோம். இதுக்கு மேல பெற்றோர்கள் உடல் ஆரோக்கியத்தை பத்தி தெரிஞ்சாதான் அடுத்த தலைமுறை ஆரோக்கியமான சந்ததியா இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஆபரேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஹாஸ்பிட்டல்ல போய் மெடிக்கல்ல அதே நாப்கினை 300 ரூபாய் கொடுத்து மாசம் மாசம் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அதே மாதிரி ஒரு காட்டன் நாப்கின் ஒரு டைரக்ட் செல்லிங் கம்பெனில 250 ரூபாய்க்கு கிடைச்சதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த டைரக்ட் செல்லிங் கம்பெனில நம்ம ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்ணிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணலான்ற மாதிரி இன்ஃபர்மேஷனை நான் கேட்டேன். அப்படி நான் ஷேர் பண்ணும்போது 50,000 சம்பளம் வாங்குறவங்க கூட 250 ரூபாய் நாப்கினை வாங்க யோசிச்சாங்க. அப்படி யோசிக்கும் போது என் ஃப்ரெண்ட்ஸ் ப்ரோவேதான்ற ஒரு டைரக்ட் செல்லிங் கம்பெனில இருந்து 50 ரூபாய்க்கு பியூர் காட்டன் நாப்கின் இருக்கிறதா சொன்னாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மெகா லாயல்டி ஆஃபர்ல வாங்கும்போது 34 ரூபாய்க்கு அந்த நாப்கின் நமக்கு கிடைக்குது. நமக்கு அந்த நாப்கின் கிடைக்கிறது மட்டும் இல்லாம வீட்ல நம்ம செல்ல குழந்தைகளை நம்ம பார்த்துக்கிட்டே நாம இதையும் ஒரு பிசினஸா எடுத்து செய்யக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியையும் ப்ரோவேதா கம்பெனி நமக்கு கொடுத்திருக்காங்க. இதை நாம பயன்படுத்திக்கிட்டா நமக்கு உடல் ஆரோக்கியம் மட்டும் இல்லாம பொருளாதார சுதந்திரத்தோடு வாழக்கூடிய ஒரு வாய்ப்பையும் கொடுத்திருக்காங்க. இந்த நாப்கின் உங்களுக்கு வேணும்னாலோ இல்ல இந்த பிசினஸ் நீங்க செய்யணும்னு ஆசைப்பட்டாலோ கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு.
இன்னைக்கு ப்ரோவேதா கம்பெனி 7 கேட்டகரியில 250க்கும் மேற்பட்ட தினம் தினம் பயன்படுத்தக்கூடிய அத்தியாவசிய பொருட்களை உற்பத்தி செஞ்சு கொடுத்துட்டு வராங்க. Health care, personal hygiene, hair, home care, agro care, food கேர்னு சொல்லிட்டு டிவில விளம்பரம் பண்ற பொருளை விட விலை மலிவாவும் தரமாவும் கொடுத்துட்டு வராங்க. கம்பெனில இருக்கும் மெகா லாயல்டி ஆஃபர்ல பொருளை மாசம் மாசம் 1000 ரூபான்னு 3 மாசம் தொடர்ந்து வாங்கும்போது 4வது மாசம் 1000 ரூபாய் பொருள் ஃப்ரீயா கிடைக்கும். இந்த ஆஃபர்ல வாங்கும்போது டிவில விளம்பரம் பண்ற பொருளை விட 50% விலை மலிவாகவும் கிடைக்கும். உலகத்துல பல கோடீஸ்வரர்களை உருவாக்குன பிளான் தான் இங்கேயும் இருக்கு. மற்ற டைரக்ட் செல்லிங் கம்பெனில travel fund, car fund achieve பண்ணணும்னா 4-5 வருஷம் ஆகும். ஆனா இங்க ப்ரோவேதா கம்பெனில 2-3 மாசத்திலேயே அச்சீவ் பண்ணிடலாம். டிராவல் ஃபண்ட், கார் ஃபண்டோட சில அச்சீவ்மெண்ட்ஸ் பார்க்கலாம். மிஸ்டர் சிவகுமார் சார் எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தவர். 10ஆம் வகுப்பு வரை படிச்சிருக்காரு. இவரோட 7வது மாத வருமானம் 1,49,000 ரூபாய். இவர் பெயர் மோகன் சார், மிலிட்டரி ரிட்டையர்மெண்ட். இவரோட வருமானம் 53,000 ரூபாய். இதுல டிராவல் ஃபண்டும் கார் ஃபண்டும் அடங்கும். மிஸ்டர் ரமேஷ் சார் கணவன் மனைவியா பிசினஸ் பண்ணிட்டு வராங்க. இவரோட 5வது மாத வருமானம் 70,563 ரூபாய். இவங்க பெயர் விமலா. இவங்களோட மாத வருமானம் 74,487 ரூபாய். இவங்க பெயர் சத்யமேரி. இவங்களோட மாத வருமானம் 50,096 ரூபாய். அடுத்தது மிஸ்டர் அருண்குமார் சார். இவரோட மாத வருமானம் 1,20,762 ரூபாய். இவர் பெயர் மோகன்குமார் சார். இவரோட மாத வருமானம் 2,88,091 ரூபாய். தமிழ்நாட்டுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்தவர் மிஸ்டர் பாஸ்கரன் சார். இவரோட மாத வருமானம் 6,04,521 ரூபாய். இந்த கம்பெனியோட MD பெயர் மிஸ்டர் அசீம் சூத் சார். இவர் 2009ல ஹெல்த் கேர்ல ஸ்டார்ட் பண்ணி இப்போ 12 நாடுகளுக்கு 140க்கும் மேற்பட்ட கம்பெனிக்கு ப்ராடக்ட்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு வராரு. டைரக்ட் செல்லிங் பத்திய விழிப்புணர்வை குக்கிராமங்கள்லயும் கொண்டு வரணும்ன்றதுக்காக பொருளை விலை மலிவா கொடுத்துட்டு வராரு. Direct selling, active income, passive இன்கம்னா என்ன, இதுல ஜெயிக்கணும்னா தினம் தினம் தி சீக்ரெட் படம் பார்ப்பது. ஒரு டாக்டர் மாத்திரை கொடுக்கும்போது சைடு எஃபெக்ட்ஸ் கேட்கிற நாம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருளோட சைடு எஃபெக்ட்ஸ் நம்ம பாக்குறது கிடையாது, விலை மலிவான்னு தான் பாக்குறோம். நாங்க விளம்பரம் பண்ற பொருளையும் ப்ரோவேதா பொருளையும் டெமோ மூலம் விழிப்புணர்வு பதிவோடு செஞ்சிருப்போம். முதலீடே இல்லாத பிசினஸ் பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கணும்னா ஏற்கனவே எங்களோட பிசினஸ் பிளான் வீடியோவை அப்லோட் பண்ணி இருப்போம். வீடியோவை முழுசா பாருங்க, உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும்.